வணக்கங்க. நாங்கள் மாட்டுப்பண்ணை ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தவிடு போட்டு தண்ணி ஆட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட்டிகிட்டு போய் தான் தாலியில் தண்ணி ஆட்டிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மாடு இருக்கிற பக்கமே வந்து தவிடு வச்சிட்றோம். ஆனால் தவிடு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தண்ணியாட்ட காட்டுறதில்ல, கல்லாட்ட வச்சிட்றோம். ஏன் கல்லாட்ட வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை விட இது ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்குது. தவிடு குரணையும் பார்த்தீங்கன்னா இப்போ அளவும் நாங்கள் மாற்றிட்டோம். பெரிய மாடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கறவை அதிகமாக இருக்கிற மாட்டுக்கு வந்து நாங்கள் பெயிண்ட் டப்பாவில் ஒரு லிட்டர் டப்பாவில் நாலு டப்பா போடுறோம். அதே மாதிரி குரணை வந்து ரெண்டு டப்பா போடுறோம். ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா நம்மளது கறவை கம்மியாக இருக்கிற மாடு சின்ன மாடு தான் இருந்ததுங்க. இப்போ வந்து எல்லாமே பெரிய மாடாக மாற்றியாச்சு. அதை ஒவ்வொரு மாடும் உங்களுக்கு நான் தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். மாடு எங்கே வாங்கணும் அப்படிங்கிறத நான் வீடியோ போடுறேன். முதல்ல இருந்த சின்ன மாடு எல்லாமே மாற்றியாச்சுங்க. இப்போல்லாம் வந்து ஹெச்எஃப் தான் எல்லா மாடும் இருக்குது. மாடை கறவை அதிகமாக இருக்கிறதுனால தான் நாங்கள் தீவன முறையும் மாற்றிட்டோங்க. ஏன்னா நம்ம அதுக்கு தீவனம் அதிகமாக கொடுக்கும்போது தான் வந்து அது நாம் அந்த ஈல்டு எடுக்க முடியும். தவிடு வந்து கல்லாட்டை நம்ம வைக்கும்போது அது எப்படி ஜீரணமாகும் அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் இருக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோடாப்பு போடலாம். காலையில் ஒரு பதினஞ்சு கிராம், சாயந்தரம் ஒரு பதினஞ்சு கிராம், மொத்தம் முப்பது கிராம் போட்டோம்னாவே போதுங்க. அது மாட்டுக்கு வந்து ஜீரண பிரச்சனையே வராது. சரி, தவிடு கல்லாட்டை வச்சிட்டிங்கன்னா தண்ணி எப்படி குடிக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட் இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் தவிடு வச்சதுக்கப்புறம் மறுபடியும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே அந்த டப்பாவை எடுத்து வச்சு நாங்கள் பச்சை தண்ணி வச்சுருவோம். அது வேணுங்கிறப்ப தண்ணி குடிச்சிக்கிற மாதிரி வச்சுருவோம். வரத்தீவனம் வந்து நாங்கள் வைக்கப்புல் கொடுக்குறோங்க. வைக்கப்புல் வந்து ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு கிலோ கொடுக்குறோம். அது வந்து வாரத்தில் மூணு நாள் தான் கொடுப்போம். ஏன்னா அது கொடுத்தோம்னா காலையில் மாட்டுக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா ஜீரணமாகும். பச்சை தீவனத்தை மட்டுமே போட்டு நம்ம வரத்தீவனம் போடாமல் இருந்தோம்னா பால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாலாட்டம் வரும். இதெல்லாம் நம்ம கரெக்டாக போட்டோம்னாவே வந்து பால், ஃபேட், எஸ்என்எஃப் எல்லாமே வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.